வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம்.
இன்னைக்கு வந்து நான் என்ன தலைப்பில் பேச போகிறேன்னா வந்து பிரியம். பிரியம்னா வந்து என்னது? பிரியம் வந்து நம்ம நிறையா பேர் மேலே வைப்போம். நம்ம குடும்பத்தில் அம்மா அத்தா இருக்காங்க, அவங்க மேலே வைப்போம். கூட வந்து சகோதர சகோதரிகள் இருக்காங்க, அவங்க மேலே வைப்போம். நண்பர்கள் இருக்காங்க, அவங்க மேலே வைப்போம். ஆனால் பிரியம், முக்கியமான பிரியம், உண்மையான பிரியம் யார் மேலே வைக்கணும்னா நம்மளை படைச்ச ரப்பு மேலே. அல்லாஹ் தாலா இந்த உலகத்தில் அவனை வணங்குறதுக்கு நம்மளை படைச்சான். அவன் எவ்வளோ பிரியத்தோட இந்த உலகத்தில் எவ்வளோ பிரியத்தோட நம்மளை படைச்சி, எவ்வளோ அழகாக படைச்சு, அழகான ரெண்டு கண்ணை கொடுத்துருக்கான், அழகான வாய் கொடுத்துருக்கான், அழகான ரெண்டு காது கொடுத்துருக்கான், ரெண்டு கை கொடுத்துருக்கான். இதெல்லாம் எத்தனை பேருக்கு இல்லாமல் இருக்குது? எவ்வளோ பேர் வந்து கை இல்லாமல் இருக்காங்க? அதெல்லாம் நம்ம கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். அப்போது அல்லாஹ் நம்ம மீது எவ்வளோ பிரியம் கொண்டு இந்த உலகத்தில் நம்ம அனுப்பிச்சிருக்கான். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்? நம்மளுக்கு வந்து இந்த உலகத்தில் தாய் தகப்பன் தேவை தான், சகோதர சகோதரிகள் தேவை தான், நண்பர்கள் தேவை தான். அவங்க மேலே நம்ம பிரியம் கொள்ளணும் தான். அதான் அவங்களோட அதிகமாக ஒரு படி, ஒரு படி இல்லை, நூறு படி அதிகமாக யார் மேலே தான் பிரியம் கொள்ளணும்? அல்லாஹ் தாலா மேலே தான் வந்து பிரியம் கொள்ளணும். அதுக்கப்புறம் நம்மளுக்காண்டியே வந்து யா நம்மளுக்காண்டியே யா உம்மத்தே யா உம்மத்தேன்னு சொன்ன ரசூலல்லா மீது நம்ம பிரியம் கொள்ளணும். அவங்க என்ன பண்ணாங்க? நம்ம கடைசி மறுமை நாள் அன்னைக்கு வரப்போகிறதும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். அவங்களும் வந்து நம்ம மீது அதிகமான பிரியம் கொண்டாங்க. அப்போது அவங்க ரெண்டு பேர் முதல்ல வந்து அல்லாஹ் மீது பிரியம் கொள்ளணும், அப்போது அப்புறம் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது பிரியம் கொள்ளணும். அல்லாஹ் வந்து நம்ம மீது எப்படி பிரியம் கொள்கிறானோ அதை விட அதே மாதிரி நம்மளும் அவன் மீது பிரியம் கொள்ளணும். அப்புறம் அல்லாஹ் வந்து நம்ம கையேந்தி, இப்போ நம்ம ஒரு தவறு செஞ்சுட்டோன்னா நம்ம கையேந்தி துவா கேட்கும் போது அவன் என்ன செய்வான்? மன்னிச்சிருவான். என் என்னோட அடியான் வந்து என்கிட்ட கையேந்தி துவா கேட்குறா அப்படின்னு சொல்லி அவன் வந்து நம்மளை மன்னிச்சிருவான். அது மாதிரி இந்த உலகத்தில் அவனுக்கு அடுத்து நம்மளை மன்னிக்கிறது யாரு? நம்ம அவனுக்கு அடுத்து நம்மளை மன்னிக்க போகிறது யாரு? இந்த உலகத்தில் வந்து நம்ம ஒரு தவறு செஞ்சுட்டோம், நம்மளால் வந்து அது வேற யார்கிட்டையும் போய் சொல்ல முடியாது. ஆனால் அந்த தவறை உணர்த்தி அதை சரி செஞ்சு நம்மளை மன்னிக்க போகிறது நம்மளோட தாய் தான். தாயோட பாசத்துக்கு ஈடாக வந்து இந்த உலகத்தில் வேற யாரும் கிடையாது. அதுக்குன்னு வந்து தகப்பன் பாசம் காட்ட மாட்டாங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா தகப்பன் வந்து தன்னோட உழைப்பாலையும் அவங்களோட உழைப்பை காட்டி நம்ம மேலே பாசம் காட்டுவாங்க. ஆனால் நம்ம ஒரு தப்பு செஞ்சாலும் இல்லை என்ன பண்ணாலுமே, என்ன ஒரு தப்பு செஞ்சாலும் நம்மளை ஸ்க்ரூட்டன் பண்ணி கரெக்டாக வந்து கூட்டிகிட்டு போகிறது வந்து தாய் தான். அப்போது அந்த தாய் மீது நம்ம எப்படி பாசம் கொள்ளணும், அந்த தாயை வந்து நம்ம எப்படி பாதுகாக்கணும், எப்படி மரியாதை செலுத்தணும் அப்படின்றது தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அந்த தாயை தாய் மீது பாசம் கொண்டவங்க, தாய் வந்து தாய் ஒரு மகன் மீது பாசம் கொண்டவங்க, அது மாதிரி வந்து ஒரு மூணு இன்சிடென்ட்ஸ் தான் இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு அம்மா இருந்தாங்க. அந்த அம்மா வந்துட்டு அந்த பையன் ஒரு வாலிபனா ரொம்ப சின்ன பையனாக இருக்கும் போதே வந்து அவங்க பாப்பா வந்து வஃபாத் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க அம்மா தனிமையில் தான் இருந்தாங்க, அந்த பையனோட தான் இருந்தாங்க. அவங்கள வந்து இன்னொரு திருமணம் செஞ்சு கொடு செஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லும் போது கூட அவங்க செய்யலை. ஏன்னா தன்னுடைய பையன்தான் வந்து அவங்களுக்கு உலகமாக இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது வந்து அவங்க பையனை ரொம்ப அழகாக வளர்த்து வந்தாங்க. அவங்க வீட்டு பக்கத்துலேயே ஒரு கொடூரக்கார மனிதர் ஒருத்தர் இருந்தார். அவர் என்ன பண்ணாருன்னா, இந்த அம்மாவை தவறான காரியத்துக்கு கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி அவர் நினச்சாரு. அதுக்கு இந்த அம்மாட்ட வந்து பேசும்போது அந்த அம்மா சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி எனக்கு ஒரு பையன் இருக்கான், அதுக்கு மேலே அல்லாஹ் ஒருவன் என்னை பார்த்துட்டு இருக்கான், அது மாதிரி இங்கே இருக்க ஊரில் இருக்க தலைவரும் வந்து என்னை தப்பு செஞ்சால் விட மாட்டார், அதனால் வந்து அதெல்லாம் எனக்கு முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா போயிடுவாங்க. அப்போ வந்து இந்த மனுஷன் என்ன சொல்லுவாங்கன்னா, அவங்க வந்து இப்படி சொல்லிட்டாங்க, அவங்கள சும்மா விடக்கூடாது, கண்டிப்பாக அவங்களுக்கு தண்டனை தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த மனுஷன் நினச்சி என்ன பண்ணுவார்னா, அந்த அம்மாவோட ம அவங்க மகன் வந்து ஓரளவுக்கு பெரிய பையனாக இருப்பான், வாலிப வாலிப பையனாயிருவான். இந்த மனுஷன் இந்த மனிதருக்கும் வந்து ஒரு பொண்ணு இருப்பாள், வாலிப பொண்ணு இருப்பாள். அதனால வந்து இந்த மனிதர் என்ன பண்ணுவார்னா, அந்த பையனை கூப்பிட்டு, இந்த மாதிரி எனக்கு ஒரு பொண்ணு இருக்குது, நான் உனக்கு வந்து நிறையா காசு கொடுக்குறேன், நிறையா பணம் கொடுக்குறேன், உனக்கு நிறையா செய்கிறேன், நீ வந்து என் மகளை கட்டிக்கோ, திருமணம் முடிச்சுக்கோ அப்படின்னு வந்து இந்த மனிதர் வந்து அந்த வாலிபன்ட்ட சொல்லுவான். ஆனால் வந்து அந்த வாலிபன் சொல்ல ஃபஸ்ட்டு சொல்லும்போது அவ்வளோவா ஏற்றுக்க மாட்டார். ரெண்டாவது, அந்த பொண்ணு அழகாக இருப்பா, நான் உனக்கு எவ்வளோ நாள் கொடுக்குறேன், என் மகளை திருமணம் செஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லுவார். திருப்பி திருப்பி சொல்லவும் அந்த மனிதர் என்ன அந்த வாலிப பையன் என்ன பண்ணிடுவான்னா, சரி நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாலிப ம பையன் வந்து அந்த மனிதர்கிட்ட சொல்லிடுவான். சொன்னக்கப்புறம் அந்த மனிதர் என்ன பண்ணுவார்னா, நான் வந்து உனக்கு வந்து எல்லாமே கொடுக்குறேன், என் மகளையும் திருமணம் முடித்து கொடுக்குறேன், நிறைய காசு பணம் கொடுக்குறேன், ஆனால் வந்து எனக்காண்டி நீ ஒன்று செய்யணும் அப்படின்னு சொல்லிடுவார். அதுக்கு அப்புறம் வந்து என்னன்னு கேட்கும்போது அவர் என்ன சொல்லுவார்னா, உன்னோட தாயை வந்து நீ கொலை செஞ்சு அவளுடைய இதயத்தை வந்து நீ என்கிட்ட வந்து கொடுக்கணும் அப்படின்னு வந்து அந்த மனிதர் வந்து அந்த வாலிபனை பார்த்து சொல்லிடுவான். அந்த வாலிபனும் அவனும் ஒரு சாதாரண மனுஷன் தானே, எல்லாத்தையும் பார்த்து ஒரு மனிதர்கள்னாலே கவர்ற வார்த்தை பேசினா விழுந்துருவாங்களே, அந்த மாதிரி அந்த மனுஷனும் காசு பணத்துக்கு ஆசைப்பட்டு தன்னுடைய தாயை கொலை செய்யணும் அப்படின்னு முடிவு செஞ்சுட்டான். அதனால என்ன பண்ணா, அவங்க வீட்டுக்கு போகிறான். எட்டி பார்க்கும்போது அவங்க அம்மா என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா தூங்கிட்டு இருக்காங்க. தூங்கிட்டு இருக்கிறத பார்க்கவும் இவன் கொண்டு கத்தி எடுத்துகிட்டு போய் அவங்க அம்மாவை வந்து கொலை செஞ்சு அந்த இதயத்தை நடுவில் கிழிச்சு இதயத்தை எடுத்துட்டு போயிட்டுருக்கான். அந்த மனிதர்கிட்ட கொடுக்க போயிட்டுருக்கான். போகிற வழியில் என்ன பண்ணிடுறான்னா, தடுக்கி கல்லிருந்து தடுக்கி போகிற வழியிலே விழுந்துடுறான். அவன் கையில் என்ன இருக்குது, அந்த அம்மாவுடைய இதயம் இருக்குல்ல, அந்த இதயம் அந்த மகன்கிட்ட சொல்லுறான், என் மகனே நீ வந்து தவறான பாதையில் போகிற, அந்த பாதையில் போகாத, அந்த பாதை உனக்கு சரியில்லை, அந்த பாதையில் நீ போயிடாத அப்படின்னு வந்து அந்த இதயம் பேசுது. அந்த மரண படுக்கையில் இருக்க அம்மா வந்து பேசுகிறா, அந்த இதயம் அந்த அம்மாவுடைய இதயம் பேசுது. அப்போது அந்த மகன் மீது அந்த அம்மா அந்த தாய் எவ்வளோ பாசம் வச்சுருப்பானா, அந்த அவள் மரண படுக்கையில் இருக்கும்போது அவள் இதயம் மூலியமாக அந்த மகன்கிட்ட பேசியிருப்பாள்.
அவ்வளோ பாசமாக இருந்தனால அப்போ தான் அந்த மகன் அவனோட தவறை உணர்றான். நம்ம அம்மா நம்ம மேலே இவ்வளோ பாசம் வச்சுருக்காங்க, ஆனால் நம்ம அம்மாவை வந்து இப்படி கொலை செஞ்சுட்டோமே அப்படின்னு வந்து அவன் தவறை உணர்ந்து என்ன பண்ணுறான்னா கத்தி எடுத்து தன்னை கொலை செஞ்சுக்க எடுக்கிறான். அப்போது அந்த இதயம் திருப்பி சொல்லுது, உனக்கு வந்து உன் தவறை உணர்த்தணும்னு சொல்லி தான் நான் சொன்னேனே தவிர உன்னை கொலை பண்ணணும்னு சொல்லலை, நான் உன்னை மன்னிச்சிட்டேன், நீ அப்படிலாம் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொல்லிடுவாங்க. அப்போது அந்த தாய் எவ்வளோ கருணை உள்ளவள். நம்ம அல்லாஹ் வந்து எப்படி நம்ம மேலே கருணையாக இருக்கானோ நம்ம தாயை விட பத்து மடங்கு கருணை உள்ளவன் தான் அல்லாஹ். அல்லாஹ் தாலா எப்படி நம்ம மீது கருணையோடு இருக்கானோ அது மாதிரி தான் நம்ம தாயும் இந்த உலகத்தில் நம்ம மீது கருணையாக இருக்கான். அது அத்தா வந்து அதட்டுவாங்க, அடிப்பாங்க, ஆனால் தாய் வந்து அரவணைப்பான். அப்படி இருக்கும்போது அந்த அம்மா வந்து ரொம்ப பாசமாக சொல்லும்போது அவங்க மனசே உடஞ்சிரும். அது மாதிரி வந்து இன்னொரு இன்சிடெண்ட் என்னென்னா, ஒரு பெரிய ஷஹாபி தான் அவங்களும். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நல்லா தொழுவாங்க, அஞ்சு நேரம் தொழுவாங்க, ஓதுவாங்க, ரொம்ப ஈமானோடு இருப்பாங்க. ஆனால் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க தாயை வந்து மதிக்க மாட்டாங்க. அவங்க வீட்டுக்கு போவாங்களாம், சாப்பிட வாப்பானா அவங்க அம்மா அவங்க அம்மாவை வந்து அந்த மனுஷன் மதிக்கவே மாட்டாராம். அதனால வந்து அவங்க அம்மா மனசு ரொம்ப கஷ்டப்பட்டுரும். அப்படி இருக்கும்போது வந்து அந்த மனுஷன் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு நாள் வந்து அந்த மனிதர் வஃபாத் ஆயிடுவார். வஃபாத் ஆனக்கப்புறம் அவங்க ஜனாசா வச்சுருப்பாங்க. ஜனாசா தொழுகை நடக்காது, அவங்கள போய் அடக்கம் செய்யவும் முடியாது. ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. அந்த மவுத்தை வச்சுட்டு அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்பாங்க. அப்போ வந்து அந்த அங்கே இருக்க மனுஷங்கள்லாம் யோசிப்பாங்க, இவர் அஞ்சு நேரம் தொழுவார், ரொம்ப இபாதத்தாக இருப்பார், ரொம்ப ஈமானுடைய மனுஷனாச்சே, இவருக்கு ஏன் இந்த நிலைமை, ஏன் இன்னும் ஜனாசா தொழுக வைக்கல, ஏன் இன்னும் இன்னும் அந்த மனிதரை அடக்கம் செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து அங்கே இருக்கவங்களாம் பேசிப்பாங்களாம். ரொம்ப நேரம் ஆகிட்டே இருக்குமா. அப்போ வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட போய் சொல்லுவாங்களாம், இந்த மாதிரி வந்து யா ரசூலல்லாஹ், இந்த மனுஷன் வந்து அஞ்சு நேரம் தொழுவார், ரொம்ப ஓ தொழுவார், ஈமானுடைய மனிதர், ஓத ஓதி வேற இருக்காரு, ஆனால் வந்து அவர் ஜனாசா தொழுக வைக்க யாரும் வரமாட்டாங்க யா ரசூலல்லாஹ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களாம். அதுக்கு வந்து ரசூலல்லாவும் வருவாங்க. வந்துட்டு வந்து அவங்கள பற்றி விசாரிக்கும் போது எல்லாருமே நல்லா தான் சொல்லுவாங்க, நல்ல மனிதர், அஞ்சு நேரம் தொழுவார், ஓதுவார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து சரி அப்படின்னு சொல்லிட்டு சரி வாங்க அவங்க தாய்கிட்ட போய் கேட்கலாம் அவரை பற்றி அப்படின்னு அவங்க தாய்கிட்ட போகும்போது அவங்க தாய் சொல்லுவாங்களாம், இவன் வந்துட்டு உயிரோடு இருக்கும்போது என்னை ஒரு துளி கூட மதிக்கலை, அவன் தொழுவான் ஓதுவான் ஈமானோடு இருப்பான், ஆனால் என் மேலே கொஞ்சம் கூட பாசம் காட்டலை, அவன்கிட்ட அவனோட பாசத்தை எதிர்பார்த்து நான் எவ்வளோ நாள் இருந்திருக்கேன், ஆனால் வந்து அவன் என் மேலே பாசமே காட்டுனதில்லை அப்படின்னு வந்துட்டு அந்த தாய் மனமுருகி சொல்லுவாளாம். அதுக்கு வந்து ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்களாம், அம்மா நீங்கள் இந்த மாதிரி சொல்கிறீங்க, ஆனால் வந்து உங்கள் பையனுக்கு ஜனாசா தொழுகையே வைக்கலை, அவர் இன்னும் அடக்கமும் செய்யலை, நீங்கள் இப்படி வந்து சொல்லிட்டீங்கன்னா அல்லாஹ் அவனுக்கு அந்த மனிதரை தூக்கி நரகத்தில் போட்டுருவான், அதனால கொஞ்சம் உங்கள் பிள்ளைக்காண்டி கருணை காட்டுங்க அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் அந்த அம்மாட்ட கேட்பாங்களாம். ஆனால் வந்து அந்த அம்மா சொல்லிடுவாங்களா, அவன் இல்லை, அவன் என்னை மதிக்கவே இல்லை, அவனுக்காக நான் ஒன்றும் செய்ய மாட்டேன், விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா சொல்லுவாங்களாம். திருப்பி திருப்பி கேட்கவும் அவங்க முடியாதுன்னு தான் சொல்லுவாங்களாம். அப்போது சரி வாங்க, உங்கள் பிள்ளைய தான் நீங்கள் பிடிக்கலன்னு சொல்லிட்டீங்களா, உங்கள் கண்ணு முன்னாடியே அவனை நெருப்பில் போடுறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்னு வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிடுவாங்களாம். இவங்க வந்துட்டு போகி போய் அவங்க ம அந்த மனிதரை வந்து அந்த நெருப்புக்குள்ளே போகிறதுக்கு ரெடிலாம் பண்ணி நெருப்புக்குள்ளே தூக்கி போட்டு போவாங்களாம். அப்போ வந்து அவங்க கண்ணு நிறைய அழுது, வேணாம் என் மகனை போடாதீங்க, நெருப்பில் போடாதீங்க அப்படின்னு அந்த தாய் சொல்லுவாங்களாம். அப்போ அந்த தாய் வந்து என்னதான் தன் மகன் மேலே கோபமாக இருந்தாலும் தன் பிள்ளைன்னு வரும்போது அந்த தாய்க்கு வந்து நெருப்பில் போட மனசு வரல. அப்போது அந்த தாய் எவ்வளோ பாசத்தோடு இருந்திருப்பான். அந்த கடைசியாக வந்து அவங்க நெருப்பில் போட வேணான்னோடனே அழுது அவங்களும் வந்து அவங்க மகனை மன்னிச்சிருவாங்க. மன்னிச்சக்கப்புறம் வந்து நம்ம ரசூலுல்லாவே வந்து தொழுக வச்சு ஜனாசா தொழுக வச்சு அவங்கள கொண்டு போய் அடக்கம் செய்வாங்க. அது மாதிரி தான் வந்து நம்ம தாய் வந்து நம்மளை ரொம்ப நம்ம மேலே ரொம்ப பாசம் வச்சுருக்காங்கன்னா நம்மளோட அம்மா தான். அதனால தான் அல்லாஹ் சொல்லியிருக்கான், தாயின் பாதத்தில் தான் சொர்க்கமே இருக்குது அப்படின்னு வந்து அல்லாஹ் சொல்லியிருக்கான். அப்போது ஒரு ட ஒரு நாள் வந்து ஒரு மனிதர் ஒரு ஒரு ஷஹாபிட்ட போய் கேட்குறாரு, இந்த மாதிரி என் கனவுல என் தாடி முழுக்க வந்து முத்துக்களால் நிரம்பி இருந்துச்சு, எனக்கு அதுக்கு அர்த்தம் தெரியல, அதுக்கு அர்த்தம் சொல்லுங்கள் கொஞ்சம் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்பாங்க. அதுக்கு வந்து அந்த மணி அந்த உஸ்தா சொல்லுவாங்களாம், இந்த மாதிரி வந்து நீங்கள் உங்கள் தாயுடைய பாதத்தில் முத்தமிட்டிருக்கீங்க, அந்த முத்தமிடும் போது உங்களோட தாடி வந்து அவங்க தாய் பாதத்தில் பட்டிருக்கு, அதனால தான் உங்களோட தாடியே வந்து முத்துக்களால் முத்துக்களால் அலங்கரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களாம். அப்போது ஒரு தாயுடைய பாதத்திலே அவ் அவ்வளோ மகிமை இருக்குன்னா அவங்கள நேசிக்கும் போது அல்லாஹ் நம்மளை எவ்வளோ நேசிப்பான். அவங்க வந்து நம்ம மேலே பாசம் வச்சுருக்காங்களாம், அதோட அதிகமாக அவங்க மேலே பாசம் காட்டணும். அவங்க நம்மளுக்காண்டி எவ்வளோ சாக்ரிஃபைஸ் பண்ணுறாங்க, அது மாதிரி நம்மளும் அவங்களுக்காண்டி நிறையா, அவங்க வந்து நம்மகிட்ட என்ன எதிர்பார்க்குறாங்க, ரொம்ப பெருசாலாம் ஒன்றும் எதிர்பார்க்கல, பாசமாக இருக்கணும், நல்லா பேசணும் அப்படின்னு தான் எதிர்பார்க்குறாங்க. இப்போ நம்ம எப்படி இருக்கணும், நம்ம வந்து நம்ம தாய் மீது பாசம் கொண்டோன்னா அல்லாஹ் நம்மளுக்கு வந்து நன்மையை தான் கொடுப்பான், தீமையை கொடுக்க போகிறதில்ல. அல்லாவும் நம்ம மீது பாசம் வைப்பான். அதனால நம்மளும் இன்ஷா அல்லாஹ் நம்ம தாய் மீது பாசமாக அன்பாக இருந்து வாழ்கிறதுக்கு அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தவான் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.